ஹாய் ஹாய் சொல்லுங்க. ஹாய் ஹலோ வணக்கம், welcome to SSA vlog. இன்றைக்கு எங்கள் சேனலில் என்ன பார்க்க போறீங்கன்னு சொன்னால், நேற்றையான வீடியோவில் சொல்லியிருப்போம். இன்றைக்கு வந்து ஏதாவது ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் வந்து செய்யணும்னு சொல்லியிருந்தாங்க. பார்த்தீங்கன்னு சொன்னால் வெளியில் வந்து மழை பெஞ்சி மழை குணமாக இருக்குது. அப்போ எங்களுக்கு வந்து ஒரே அந்த சாப்பாட்டு கிரேவிங் அந்த மாதிரி அந்த ஏதாவது செய்து சாப்பிட்டு கொண்டே இருக்கணும். இனிப்பாக இருந்தாலும் சரி உரைப்பாக இருந்தாலும் சரி. அதோட வந்து இன்றைக்கு வந்து என்ன செய்ய போறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், நல்ல வடிவாக என்ன செய்ய போறோம்னு சொன்னாங்க, பூந்தி லட்டு.
பூந்திரோட சொல்ல போகிறோம்.
பூந்தி லட்டுல அவ வந்து ஸ்பெஷலா நாளாமட்டு அவாவே சொன்னவா.
நான் எப்போ சொன்னா?
நீங்க அன்னைக்கு செஞ்சீங்கன்னு சொன்னீங்க, செஞ்சுவான்னு சொன்னா.
அது நான் செஞ்சு வேணாம் சொன்னேன்.
உண்மையா நான் பூந்தி லட்டு வந்து நான் இது வரைக்கும் செய்யலை. செல்லாக்கா வந்து நல்ல வடிவாக டேஸ்ட்டாக செய்வாமன் இருந்தவா. அதனால வந்து இப்போ எல்லா பொருட்களும் வந்து வாங்கி எல்லாம் வச்சிருக்கோம் ரெடியாக. இப்போ வந்து செய்ய போகிறோம். செய்து எல்லாருமா சேர்ந்து இருந்து சாப்பிடுவோம். இப்போ உண்மையாக வந்து தனியாக தனியாக இருந்து வீட்டில் வந்து செய்து சாப்பிட்றதை விட ஒரு எல்லாருமா சேர்ந்து இருந்து சாப்பிடக்க வந்து உண்மையாக ஒரு சாப்பிட இயலாத ஒரு பொருளையுமே வந்து ஒரு சாப்பாட்டு பொருளையுமே வந்து நாங்கள் வந்து காய்ச்சி காய்ச்சி சாப்பிடக்க வந்து நல்லா சாப்பிடக்கூடிய மாதிரி இருக்கும். இன்றைக்கு வந்து வடிவா நல்லா பூந்தி லட்டு செய்து சாப்பிடுவோம். ஓகே சரி செல்லாக்கா என்னென்ன தேவைன்னு சொல்லுங்க. சரி ஓகே வாங்க இப்போ என்னென்ன பொருட்கள்னு பார்ப்போம். பார்த்தீங்கன்னு சொன்னால் கச்சான், கற்கண்டு, பிளம்ஸ், ஏலக்காய், இங்கே வந்து கடலைமா. ஓகே இப்போ வந்து கற்கண்டை பார்க்க உங்களுக்கு தெரிஞ்சு பக்கத்துல இருந்தா ஒன்று இப்படித்தான் சொல்லாங்க. பக்கத்துல என்னென்ன தெரிஞ்சு சாப்பிடும் சரியா?
சாப்பிடக்கூடாது. நான் செய்யக்க சாப்பிடக்கூடாது, வேற யாரும் செய்ய சாப்பிடக்கூடாது.
ஆனா நாங்க செய்த அவ இருந்து சாப்பிடுவா. பக்கத்துல தொட்டு தொட்டு தொட்டுறாரு. சமைக்க முதல் சாப்பிடுவா, எல்லாம் வடிவம் எடுத்துட்டு சாப்பிடுவா. ஆனா அவ செய்ய சாப்பிடக்கூடாது. கற்கண்டு சொல்லுங்க.
நான் செய்ய சாப்பிடக்கூடாது, நான் நீங்கள் செய்ய நான் சாப்பிடுவேன்.
அது அப்படி சட்டம் பண்ணா எல்லாருக்குமே ஒரு சட்டம் தான். மற்ற வந்து இப்ப கற்கண்டு கூட பார்ப்பீங்க, வாங்க விட்டுருக்கோம் காணாது. இப்போ என்ன செய்வோம் சொல்லாக்கா?
உப்பு போட்டு தண்ணி விட்டு குழைப்போம்.
நல்லா ஓகே பச்சை தண்ணி தானா?
ம்.
ஓகே இப்போ போடுங்களா.
எனக்கு உப்பு தேவையில்லை, லைட்டாக உப்பு காணும். உப்பு பிடிப்போம்.
நல்லா கரைச்சிருக்கோம்.
பாருங்க பாருங்க.
கட்டி எல்லாம் கரைச்சிருக்கோம் தானே?
ஆ
காணாதக்கா.
தண்ணி காணாதான் போகிறோம். அவசரப்பட்
அதான் கேட்டு நான் கச்சான் எப்படி போடணும் சொல்லாக்கா? வறுத்தா இடிச்சா
உங்களோட இஷ்டம். நீங்கள் விரும்பி போடலாம், பொரிச்சும் போடலாம், வறுத்தும் போடலாம்.
எது டேஸ்டாக இருக்கும்?
என்ன கிடக்கு தானே
ஆனால் இல்லை இல்லை,
பொரிச்சு தான் போடுறதை நினைக்கிறேன் இல்லையா?
எதுவும் இல்லை, நான் பொரிச்சு தான் போடுறேன்.
பொரிச்சு தான் போடுற அந்த தெரியும். இந்த கடையில் வாங்குற பூந்தியுமே அப்படி தான் இருக்கிறது.
களி வர்றதானே.
ஆனால் இதுக்கு பொரிக்கிறதுக்கு இது நெய்யா?
நெய்
ஆ, நெய் பாவிக்கிறேன். நான் தேங்காய் தான் பாவிக்கிறேன். எனக்கு நெய் பிடிக்காது அந்த ஒன்று.
நெய்லாக்கா சூப்பராக இருக்கும் வாசம்.
ஆ
நெய் வாசம் நல்ல நெய் சாப்பிடுவாங்க, நல்லா இருக்கும். முகமெல்லாம் நல்லா இருக்கும். பெருமா நான் கேள்விப்பட்டிருக்கேன்.
ம் போடுமாப்பா.
கொஞ்சம் ஊத்தட்டா? ஊற்றணுமாக்கா?
ஆ ஆ என்ன நான் என்ன சொதியாக வச்சு தரது உங்களுக்கு?
அப்படியே தண்ணி மாதிரி ஊற்ற அப்படித்தானே? சில நேரம் சொதியா வந்துட்டேன்டா.
அதுதான் சொதியாக வந்தால் நீங்கள் சொதி வச்சு சாப்பிடுங்க.
கடலைமா சொதியா?
ஆ
சரியா? இப்போ எனக்கு என்ன யோசனை போக மாட்டா, இதெல்லாம் செய்யக்க எப்படா சாப்பிடுவேன் யோசனை போகும். சரியா? ஒவ்வொருத்தருக்கு வந்து ஒவ்வொரு ஒரு மனநிலை. சரியா? சில பேருக்கு வந்து அந்த கடலைமா எல்லாம் பார்த்தா டக்குண்டு எப்படா மூஞ்சிக்கு பூசுவேன்ன்ற ஒரு யோசனை வரும். சரி, அந்த வேலை பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த வீட்டில் உள்ள சமையல் சாமான் எல்லாம் எடுத்து முகத்துல பூசி முகத்துல தேய்ச்சி அந்த அந்த இதுல வந்து எங்களோட செல்லாக்கா வந்து முதலிடமா உள்ள அந்த ஒரு கிட்டடியில பார்த்தீங்களா, தமிழால சொல்லுவார் தெரியுமா, மளிகை சாமானையும் வாங்கித்தாரு ஏன்னு கேட்டா எல்லாத்தையும் வந்து தான் இதன்றதால வந்து
மூஞ்சில் பூசலாம்.
இயற்கை அழகு
இயற்கை அழகு செய்கிறா.
இல்லை, இது ஆயில் ஸ்கின்காரர் பூசினா இல்லை, ட்ரை ஸ்கின்காரர் பூசக்கூடாது. எண்ணெய் முகம் இருக்கிறவ பூசினா இல்லை. என்னோட முகம் எண்ணெய் முகம், அதால் நான் பூசுறேன்.
நல்லமே அதாவது இது பூசணும். இதை என்ன பூச, சும்மா பச்சை தண்ணியில் வந்து பூசி கழுவுறது.
எண்ணத்துலேயும் பூசலாம், தயிரில் பூசலாம், ஜோக்கெட்டில் பூசலாம், ரோஸ் வாட்டரில் பூசலாம், பாலில் பூசலாம்,
ஆ ஆ ஆ
எல்லாம் போலீசிங்காக இருக்கும்.
தேனில் பூசலாம், பச்சை தண்ணியில் பூசலாம்.
ஆ தேனில் பூசினா இந்த முகத்தில் உள்ள முடி இந்த இல்லை, அதை சொல்லல.
அப்படி எல்லாம் இல்லை, அதெல்லாம் வராது. கீழே
இப்போ முடி இந்த முடியில பட்டா நரைக்குமன்ற வேல்
கறக்காது கறக்காது கறக்காது, சரி வெள்ளையாக வராது.
இல்லையா வராதா? ஆனால் வந்து உங்களுக்கு அழகு குறிப்புகள் தேவைன்னு சொன்னால் அடுத்த வீடியோவில் நாங்கள் போடுறோம், கமெண்ட் பண்ணுங்க. உண்மையாக பார்த்தீங்கன்னு சொன்னால் செல்லாக்கா முழுத்தலையும் கரைச்சி குடிச்சிட்டு நிற்கிறா. போய் அந்த என்னன்னு சொல்றது, ஒரு ஒழுங்கான முறையில் வந்து போய் படிக்கல ஒழிய அந்த மேக்கப் கிளாஸ்னா, ஆனால் முழுக்கவா தெரியும் என்னென்ன என்ன எப்படி எப்படி செய்யணும், ஆயில் ஸ்கினுக்கு என்ன செய்யணும், ட்ரை ஸ்கினுக்கு என்ன செய்யணும், உங்களுக்கு முகத்தில் நல்ல பளபளப்பாக வருது, கரும்புள்ளியல் போகிறதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னு நிறைய அவ வந்து யோசிச்சு வச்சிருக்கிறா.
ட்ரை ஸ்கின்னுக்கு கரெக்ட்.
சரி, யோசிச்சு இல்லை, அவ வந்து அவ செய்து செய்து தனக்கே பார்த்து
எனக்கு நான் பாவிக்கிறேன்.
அதை புரிம்பாரு வீடியோவில் ஓட.
கொள்றது. ஓ, புரிம்பா ஒரு வீடியோல போடுறோம். ஓகே, இது எங்களுடைய ஆசை மச்சான். எங்களுக்கு ரம்புட்டான் எல்லாம் வாங்கி கொண்டு வந்திருக்கிறேன்.
ரம்புட்டான் வாங்கி கொடுக்கலாம்.
பாத்தீங்களா? வேலை செய்கிறோம், வேலை செய்கிறோம். வாங்க, ஓடியாங்க ஓடியாங்க. மெஸ்ஸி
மெஸ்ஸி என்ன வாங்கி தந்தவங்க அப்பா? உங்களோட அப்பா
மெச்சிக்கு ரம்புட்டான் வாங்கி கொடுத்தாந்த. வாங்க, ஹாய் சொல்லி விடுங்க. மெஸ்ஸி மெஸ்ஸி ஹாய் சொல்லி விடுங்க. ஹாய் ஹாய் சொல்லி விடுங்க. ஹாய் ஹாய். கைக்கு என்ன வச்சிருக்கீங்க? கண்டாச்சா? அப்ப எனக்கு தெரியல.
அதை இப்படி வரைச்சிடணும், இப்படி வரைச்சிடணும்.
இல்ல இங்கே சும்மா இருங்க. அவனே யோசிக்கிறான் கொடுப்போமா விடுவோமா.
அத்தைக்கு தாங்க, அத்தைக்கு தாங்க, அத்தை தாங்க,
ரெண்டு தான் இருக்கு, கொடுப்போமா விடுவோமான்னு யோசிக்கிறான். எனக்கு தாங்க. யாருக்கு தாரான்னு பாப்பா. பாத்தீங்களா, அவனுக்கு தெரியும் என்ன தந்தா நான் திருப்பி கொடுப்பேன்.
அத்தைக்கு தர மாட்டியோ? அப்படி என்ன நான் அவனுக்கு அது கோவம் என்னோட, அதான் தெரியல.
இல்ல இல்ல சாப்பிடுங்க. அவனுக்கு தெரியும் உங்கள்ட்ட தந்தா திருப்பி வேற அது வாய்க்க போயிருமாட்டேன். என்னய்யா தர சொல்லுங்க, தாங்கன்னு சொல்லுங்க.
ஏன் எனக்கு தெரியல? ஏன் தெரியல?
நீங்க சாப்பிட்டுருவீங்கன்னு சொல்லுங்க. சொல்லுங்க.
ம் தரமாட்டேன்.
தாங்க தாங்க. ஓகே, இது யாருக்கு வாங்கிட்டு வந்த நீங்க? ஆ, யாருக்கு? மெச்சிக்கா. ஓகே, ஆளுக்கு கொண்டு வந்து எடுத்துட்டு கொடுப்பேன். என்ன மெச்சி? ஓகே அக்கா, என்ன கட்டம்? என்ன கட்டம்?
சரி, கட்டியெல்லாம் கரைஞ்சிட்டேன்.
ஆனால் கடலைமா கடையில் வடிவ அடி போடல, கர கரக்கு.
கடையில் அடிப்படையிலையா?
கடையில் அடிபடையில், கொம்பனியில் அடிபடையில்.
சரி, கொம்பனியில் அடிபடல. ஐயோ கலாய்க்கிறீங்களா? ம்
கடையிலமா கொம்பனி இல்லையாக்கா, மிக்சியோ இல்லாட்டி கிரைண்டர்லையோ அடிப்படையில்.
மப்பாலே எண்ணெய் ஊற்றி கச்சான் படுக்க போகிறோம். நெய் பிடிக்காத பண்ணாலும் எண்ணெய் ஊற்றுவோம்.
ஓகே, ஆனால் நெய் சூப்பர் வாசமாக இருக்கும்.
அப்போ வாங்குங்கோ, எடுத்துன்னு வாங்க.
அட அப்போ இல்லையான்னு சொல்லுங்க.
இல்லை தான், ஆனால் எனக்கு பிடிக்காது.
ஓகே, இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களோட மா வந்து கடலை மா வந்து நல்லா கரைச்சி கட்டி இல்லாமல் கரைச்சி வச்சுருக்கா. இப்போ வந்து அந்த கச்சான் பிளம்ஸக்கா
எல்லாம் தான் போலாம்.
எல்லாத்தையும் போட்டு நல்லா பொரிச்செடுக்க போகிறோம். ஓகே ஓகே, எண்ணெயில் இப்பொழுது தற்பொழுது கச்சான் எல்லாத்தையும் போட்டு பொரிச்செடுப்போம். ஓகே,
வெடிக்குது பொறி படைன்று பின்ன
வடிஜா பொரி போட்டுட்டா. சரி ஓகே, கொஞ்சம் நிறத்தை பார்க்க பொறி விடாம இல்லை. என்ன பொறி வரட்டா? தோல் ஒன்றும் பிடிக்க தேவையில்லையோ? புரியுமே அதானா பொரிச்சடி
இப்போ இதை எடுத்து ஒரு பாதி இப்படி ஒன்று நசிச்சா
பாதியா உடைக்கணும்.
முழுசாக பொடியில் தானே.
ஓ,
இப்போ எடுத்து ஆறுன அப்புறம் என்ன செய்யணும்னா கசக்கிட்டு அதான் அப்படியே பாதியாக வரும்.
நல்லா கசக்கி போட்டு ஆ பாதியாக வரும். இதோட கொஞ்சம் உப்பும் தூளும் போட்டு சாப்பிட்டாலும் நல்லா இருக்கும். என்ன
ஓ, அது நல்லா இருக்கும். அப்போ என்ன செய்வோம்னு பூந்தி லட்டு நிப்பாட்டு.
அப்போ கரைச்ச மாவு என்ன செய்வோம்? மோத்து பூசுவோம் எல்லாரும்.
இவ்வளோ
மிக்சர் மாதிரி சுட்டலாம்.
ஆ இப்போ வீணாக்கும் கொஞ்சம் மிக்சர் தான் கொஞ்சம் இருப்பா இருக்கு.
ஓ மிக்சர் செய்யும். அவ உரைப்பா சாப்பிடணும் வீணா.
உரைப்பா சாப்பிடணும் அவளோடக்கு.
ஆ இங்க வாங்க.
ஆனால் என்ன உரை உப்புத்தூள் போட இவ்வளோ காணாது.
இவ்வளோ காணாதுல காணும், இவ்வளோ ஃபேமிலிக்கு காணும்.
அதைத்தான் ஐயோ கடவுளே.
அப்போ அது என்ன கலாய்ச்சிங்கள் தெரியுமா? மிக்சியில் அடிக்கிறது கடலை மாவு.
ஓகே, இப்போ வந்து நல்லா சிவந்து வந்தோன்னே நாங்கள் வந்து எடுப்போம். நல்லா வந்து கச்சான் பொரி போட்டு எடுத்து ப்ளம்ஸா
அடுத்தது
ப்ளம்ஸ். ஓகே, இதை வந்து ப்ளம்ஸை போட்டு பொரிச்செடுப்பேன். உங்களுக்கு ஹெல்ப் ஏதாவது செய்யணுமா?
நீங்களா
ஓ தேவையில்லை ஒன்றும்.
இந்த எண்ணெய் சட்டிக்கு கை வச்சிங்கன்னா பெரிய ஹெல்ப்பாக இருக்கும்.
ஹெல்ப்பாக இருக்குமா? அதுக்கு பிறகு உங்களுக்கு ஹெல்ப்பே பண்ணிடலாம் போயிடும், பிரச்சனை இல்லையண்டா சொல்லுங்கள். ஆனால் எனக்கு நீங்கள் ரயல் கார்டு உங்களுக்கு நீங்கள் செய்து காட்டினீங்கன்னா நான் செய்வேன்.
என்னது எண்ணெயா? சரி, நான்
சைட்டில் போடுங்க புரிஞ்ச. ஓகே, ஊதி வந்துட்டு உப்பி வந்துட்டு பலூன் மாதிரி வந்துட்டு. ஆனால் இப்போ கொஞ்சத்தில் அப்படியே போயிடும், புஸ் ஆயிடும். ஓகே, இப்போ ப்ளம் செய்யும் போட்டு பொரிச்சாச்சு. இப்போ அடுத்தது என்ன? அதே சட்டிக்கு எண்ணெய் விடுவோமா?
எண்ணெய் விடுவோம்.
ஓகே,
இப்போ ஏலக்காய்
ஏலக்காய் இடிப்போம் அது என்ன? சரி, எண்ணெயை விட்டுங்கள். எண்ணெய் நல்லா கொதிக்கட்டும். என்ன காணுமா? எண்ணெய் விடுவோமா?
பிறந்த நாள் என்ன ஏகப்பட்ட இருக்கு எடுத்து விட்டு.
இப்போ இந்த எண்ணெய்க்காக தான் நாங்கள் எண்ணெய் கிடக்குது. அதனால் நாங்கள் வந்து இப்போ வந்து பூந்தி செய்கிறோம்.
இந்த வாருங்கள் பிறந்த நாள் விட்டு எண்ணெயை
ஓகே,
இப்போ கொதிக்கட்டும்.
நல்லா கொதிக்கட்டும் எண்ணெய்.
என்ன பிரச்சனை இருந்தால் இதுதான் பிரச்சனை ஆகும்.
என்னது? ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ வந்து நாங்கள் பூந்தியை பொரிக்க ஆரம்பிப்போம். ஓகே, ஃபர்ஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னு சொன்னால் கொஞ்சம் கூட எண்ணெயை விட்டுட்டா, எண்ணெய் இருக்காண்ட தைரியத்தில் வந்து கூட எண்ணெயை விட்டுட்டா அது கொஞ்சம் பொங்கி வலிஞ்சிட்டு அடுத்த தரம் இதை எடுத்து போட்டு அடுத்த தரம் போடுவோமே. அக்கா இது என்ன செய்யணுமே?
ம்
நீ மிக்சியில் அடிக்கணுமா? அப்படி தான் அடிக்க வேண்டி வரும் நினைக்கிறேன்.
இது பெருசு பெருசாக வந்துட்டு என்ன போட்டு அடிக்கலாம்.
கொஞ்சம் பெருசு பெருசாக வந்துட்டு.
அதோட இது கரண்டி ஒரே வீடியோ.
சரியே.
ஓகே, நாங்கள் அடுத்த தரம் போடுறத காட்டுங்க.
போடுறத வந்து மெல்ல சாப்பிடு.
அடுத்த தரம் நான் போடுறேன், தள்ளுங்க.
இதை குறையுங்க, இதை குறையுங்க,
சின்ன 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 ஓட்டையா நான் போடுறேன், தள்ளுங்க.
அடுப்பை குறையுங்க.
இப்படி தானே?
ம், அப்படிதான் அப்படிதான். குறையும் அடுப்பை. இப்போ பொங்கிட்டப்பா, இன்னும் அப்படியே சொங்கையாக வந்துச்சு, நான் பயந்துட்டேன்.
அது ரெண்டு பேரையும் காட்டுங்க. ஊற்றுங்க ஊற்றுங்க. நான் பூந்தி லட்டு ரெண்டு பேர் தான் பண்ணுறோம்.
ஓ, அது அந்த பெரிய அந்த இது இருந்து காணும் பண்ணிக்கிறேன். காணும், பாருங்க பாருங்க பாருங்க.
இப்போ என்ன தெரியுமா செய்யணும் இதை?
காணும் காணும். அதை அப்படியே தெரிஞ்சிட வைங்க.
ஓகே, இப்போ பாருங்க எப்படி வந்திருக்காங்க.
இப்படிதான் அது அப்போது அந்த ஒரே இதில். ஆனால் எண்ணெய் கூடிட்டല്ലോ, எண்ணெய் பொங்கி நல்லா பயந்துட்டேன் நான்.
இப்போ ம்
இப்போ ஓகேண்ணே.
ஓகே.
இப்போ ஓகே. இது என்ன பொங்கி ஊத்துண்ட
ம் அதோட நல்லா நான் அடுப்பு வந்து நல்லா எரிஞ்சு கொண்டுல இருந்தது.
நல்லா.
டக்காண்டு இதாண்டுட்டு இப்போ ஓகே. வீணாக்கு ஆசைப்பட்ட மாதிரி மிக்சர் தான் வந்திருக்குது.
இல்லை இல்லை, அது மீனா கொடுக்க தேவை இல்லை. மீனா நீங்கள் அதை நாங்கள் ஏதாவது செய்து போட்டு கலப்போம்.
பாப்போம், நல்லா இருக்குன்னு பாப்போமே.
மீனா நீங்கள் போட்டு வாங்க.
உப்பு போட்டிங்களா?
லைட்டாக போடணும், டார்க்காக போடல.
இதுக்கா இப்போ உப்பும் தூளும் பிரட்டினா சார்.
ஓமக்கா
ஓ, அதை தான் நாங்கள் தமிழ்நாடு சொல்கிறோம்.
நல்லா இருக்கு. நல்லா கீழே எப்படி நல்லா அந்த
ஓ, ஒருக்கா போண்டா சுட்டுட்டா இப்போ இந்த கடலை மாவு அப்படி இருந்தா.
இங்கே இதை இப்படி சின்ன சின்ன எடுத்துட்டு சீனி பனி காய்ச்சிட்டு இதை அதுக்குள்ள சீனி பனிக்கோடு ஊற விட்டு சாப்பிட்டா தான் இந்த கடையில் விற்பாங்க பூந்தி.
பூந்தி நல்லா இருக்குக்கா.
அது நல்லா இருக்கும், செமையாக இருக்கும்னா சாப்பிடக்கூடாது.
ம் ஏன் பூந்தி செய்யணுமா?
அப்படிதான்.
நல்லா இருக்கும். அந்த மிக்சர் டேஸ்டே இருக்கு. கடலை மாவுலாம் மிக்சர் செய்யணும்.
அது கொஞ்சம் உரைப்பு அந்த இதுகள் போட்டு செய்.
ஆமாம், மனுஷனை கொஞ்சம் கொடுத்துக்கலாம், நல்லா இருக்கும். செஞ்சால பார்த்தீங்கன்னா வீணா வந்து மிக்சர் செய்யுது. இங்கே உப்பு தூள் எல்லாம் போட்டு. ஓகே, பார்க்கலாமா? இதுக்கு என்ன தெரியுமா வீணா செய்யணும்?
பூந்தி பூந்தி கடலைமா இல்லை, பூந்தி எடுத்துறீங்க.
நைஸா
ஓ, கருவேப்பிலையும் பொரிச்செடுத்து போடுங்க.
யாரை கேட்டு கச்சான் எடுத்துறீங்க? கச்சான் எடுத்துக்கிட்டோம்டா. பேசி செஞ்சு வேற அத்தை கச்சான் எடுத்து சாப்பிட்றேன் பாத்தி வழக்கத்தை.
இந்தியாவில் வந்து பூந்தியும் வந்து நல்லா ரெடி ஆகி கொண்டு வருது. சின்ன சின்னனா. ஓகே, எங்கால வந்து எங்களோட பூந்தி லட்டுக்கு சரியா?
ம்,
அப்படியே பொரிச்சு எடுத்துட்டு இப்படியே வந்து கிடக்கிற மிச்ச மாவையும் வந்து நாங்கள் பொரிச்சு எடுப்போம். எனக்கா? ஓகே ஓகே, இப்போ இஞ்சால வந்து சீனி பானி காய்ச்ச போகிறோம். அதுக்கு வந்து தண்ணி விடுவோம். நல்லா பொடி போட்டு கொண்டு இருக்குது, அதனால் தண்ணி விடுவோம். ஓகே, இப்போ தண்ணி வச்சுட்டு இதுக்குள்ள வந்து இப்போ சீனியை போடுவோம். எத்தனை கப்? 2 கப் சீனியா? 2 கப் சீனி போட்டு காய்ச்சுவோம். நல்லா காய்ச்சி இருப்போம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் சீனி பானிஞ்சால வந்து காய்ச்சி கொண்டிருக்கோம். நாங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களோட பூந்தி அவ்வளவுமே வந்து பொரிச்சு ரெடியாக இருக்குது பாருங்க. பார்த்தீங்களா? இப்போ வந்து இதை என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் எனக்கு தெரியாது, எல்லா காலம் சொல்லுவேன். இதை வந்து நாங்கள் சும்மா பொரிச்சு சாப்பிட வந்து நல்லா டேஸ்டாக இருக்கும்.
அம்மா எனக்கு தாங்க கொஞ்சம். அம்மா எனக்கு கொஞ்சம் திட்டம்மா, எனக்கு கம்மியாக தாங்க.
நல்லா இருக்கும்.
என்ன தனியா இருக்கிறோம்? தெரியாதம்மா.
ஓகே, இப்போ சீனி பானியை காய்ச்சிட்டு நாங்கள் என்ன செய்வோம்னு சொல்லி பார்ப்போம். எங்க உங்களை அவ்வளோ காணையில்.
ஆள் வெளியே ஏதோ.
ஓகே, இப்போ வந்து கொஞ்சத்தை வந்து அதாவது வந்து ஒரு அரைவாசிக்கும் கொஞ்சம் குறைவாக எடுத்து இதை வந்து மிக்சியில் கொஞ்சம் போட்டு அடிச்சு எடுப்போம். எல்லாத்தையும் இல்லை, ஒரு கொஞ்சத்தை. மற்ற வந்து ஏலக்காய், அக்கா ஏலக்காய் அதோட போட்டு அடிபடாது தூளா, அது வேறையோ.
அப்போ குத்துவோம். இதான் ஒன்று சுயன் அடிச்சுக்கணும்.
தாங்க நான் அடிச்சுட்டு வரேன்.
ம், ஏலக்காய் குத்துவோம்.
வாங்க அடிச்சிட்டு மிக்சியில் அடிப்போம். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் வந்து இந்த ஏலக்காய் இடித்து வச்சிருக்கிற வந்து இந்த சீனி பானியோடைய வந்து நாங்கள் சேர்ப்போம், வாசமாக இருக்கும்.
அடுப்பை குறைங்க.
காய்ச்சுவோம். அப்படியே இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் வந்து மிக்சியில் போட்டு அடைச்சி எடுத்துட்டு வந்திருக்கிறோம் நல்ல பதமாக. அந்த சீனி பானி முதல்ல காய்ச்சி எடுத்துட்டோம்னு சொன்னால் வேலை டக்குன்னு முடியும். ஓகே,
நாங்கள் சீனி பானைக்கு கொஞ்சம் புலவு விட்டோம்,
தண்ணி கொஞ்சம் கூட விட்டுட்டோம்,
தண்ணி கொஞ்சம் கூட விட்டோம். அதனால் தண்ணி வத்த மட்டும் பதம் பெற மட்டும் காய்ச்சணும்.
கொஞ்சம் வத்தணும். பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ அந்த பதத்துக்கு வந்துட்டு நாங்கள் அந்த அடுப்பு ஆஃப் பண்ணுவோம். ஆஃப் பண்ணி வச்சுட்டோம். இது கொஞ்சம் மாறட்டு.
ஓகே,
இப்போ நாங்கள் ரெடி செய்ய பூந்தி லட்டு பிடிக்க போகிறோம். இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ப்ளம்ஸ், கற்கண்டு, கச்சான் எல்லாத்தையும் வந்து இதுக்கு போடுவோம். போட்டுட்டு இதை வந்து கையால் நல்லா மிக்ஸ் பண்ணுறோம். மற்ற சீனி பானி ஊற்றி வந்து நாங்கள் கரண்டியால் அப்படியே மிக்ஸ் பண்ணுவோம். ஓகே, இப்போ வந்து சீனி பானியை விட்டு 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 மிக்ஸ் பண்ணி எடுப்போம்.
இது எப்படி சாப்பிட்றதோ இல்லை மாவு போட்டு குழச்சி பொரிக்கிறதோ?
மாவு போட்டு குழச்சி பொறிக்கணும். உண்மையா கதையை கேளுங்க.
அப்போ அது என்னது? அது மாவு போட்டு குழச்சி பொரிக்கிறது.
எது மாவு போட்டு குழச்சி பொறிக்கிறதா?
அது லட்டு இது சைத்த மையானம் ரவா லட்டு.
சீனி பானி நல்லா மிக்ஸ் பண்ணி
சீனி பானை இறுகி பூந்தியில் ஊறினா இதாக வரும். தண்ணி கொஞ்சம் பார்த்தாட்டு அம்மா.
பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ வந்து நாங்கள் இங்கே காட்டுங்க சியானா, அது ஏதோ கட்டியாக வார மாதிரி ஒரு ஃபீல் உண்டு.
நல்லாவே இல்லை.
என்னென்னா வீணா சொல்லுது கட்டியாக வந்தால் பிரச்சனை இல்லையா, கொஞ்சம் கொஞ்சம் கோப்பையில் போட்டு கொடுக்குமா அப்படின்னு. என்ன காப்பில
டேஸ்ட் நல்லா இருந்தா
ஆ இல்லை கொஞ்சம் காயணுமா?
இங்கே இடுக்கி இப்போ ஏமாத்துங்க. நீங்கள் நான் இடிக்க நான் அசைச்சது போல் நீங்கள் போட்டு இடிச்சிருக்கோம். தூளாக அரைவாசி
செல்லக்கா இது மிக்சியில போட்டு அரைச்சு போட்டு தான் பிடிக்கணும்.
அதைத்தாங்க தூளாக போடணும். தூள்
இதே மிக்சியில் போடணும் இதை.
ஓ, இதை போட்டு
இல்லை
இல்லை இல்லை,
அரைச்சு
இல்லை, அந்த முதல் அடிச்சிருக்கோம்.
முதல்ல அடிச்சிருக்கோம் தூ. இங்கே வந்துட்டு
வந்துட்டு வந்துட்டு.
ஓகே, கதைங்களா?
ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் சக்ஸஸ்ஃபுல்லாக பூந்தி வருது. பூந்தி லட்டு பிடிபடுது. ஆனால் பூந்தி மாதிரி வருமானா தெரியல.
இல்லை இல்லை, வெறும்
பார்த்தீங்களா?
இல்லாட்டி அந்த
அது நீங்கள் இடிக்கல தெரியுமா? மிக்சியில் போட்டு ஃபுல்லாக கொஞ்சம் மாவாண்டா தான் அந்த பிடி போட்டுருக்கும்.
அக்கா இல்லை, அந்த அரைவாசி தான் அடிக்கிறது பூந்தி.
அப்போ நீங்கள் அரைவாசியும் செய்யலை தெரியுமா? மாவா பார்க்கும், அரைவாசி மாவாண்டா தான்.
அரைவாசிமா அரைவாசி தான் தாண்டு போட்டுனான்.
ஓ, அப்படி அப்படி செய்யவே இல்லை, போய் சொல்லாதீங்க.
சரி வந்துருதானே.
ஆக பெருசு பெருசா பிடிக்காங்க.
ஓகே, இது அந்த டிஷ்யூ பேப்பரில் சுற்றினா தான் பூந்தி என்ன நம்புவேன் நான்.
ஓகே ஓகே அக்கா, நான் என்ன சின்ன பிடிக்கிறேண்ணே?
டிஷ்யூ பேப்பரில் நீ பூந்தி தரது.
சின்ன அப்படிங்க.
நீங்கள் என்ன,
எங்கள் அப்பா ஆளுக்கு ரெண்டு ரெண்டு சந்தோஷப்படுங்க பிள்ளைகள. ஓகே,
இப்ப புடிச்சு போட்டு அந்த டிஷ்யூல சுத்திட்டு நாளைக்கு சாப்பிட புந்தி என்று
ம்,
தள்ளி நில்லுங்க.
கன்ஃபார்ம் பண்ணிடுவீங்க.
ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ வந்து நாங்கள் லட்டு வந்து பிடிச்சி முடிஞ்சோன்னு இருக்குது. பாப்பா நல்லா தான் பெறுது பூந்தி லட்டு. கொஞ்சம் மாறினா நல்லா இருக்கும் நினைக்கிறேன். இன்னும் கொஞ்சம் ஏதோ பாவம் தானே, செஞ்சாலும் கூட சொல்லக்கூடாது. சீனி கொடி விழுதுன்னு சொல்லி உண்மையான செல்லாக்கா வந்து என்னன்னு சொல்றது, பாவம் தானே. நான் உண்மையை சொல்லி அவ என்ன
நான் இதில் நான் எந்த வீட்டு எங்களுக்கு செய்து நான் அளவு தெரியாத நான் இஷ்டத்துக்கு செய்வேன்.
செய்தது பிள்ளையண்டா, நான் செஞ்சது பிள்ளையண்டா ஒத்துக்கொள்ருவா. நான் அப்பவே சொன்னான்னு தொடங்க மாட்டா.
ஓ இல்லை, நான்
நீங்க இப்ப உங்க அம்மா தானே சொல்றீங்க.
அளவு தெரியாது எனக்கு, அதான் ஒன்று பிரச்சனை. மற்றபடி சும்மா செய்வேன் வீட்டுக்கு. இது நீங்கள் வீடியோக்கு என்னால கொஞ்சம் கஷ்டம்.
கொஞ்சம் நிறைய செஞ்சாதான்.
அளவு தெரியும், அளவு முக்கியம். எல்லாம் பேக்கு தானே. அது வீணா சொன்ன மாதிரி டிஷ்ஷில் போட்டு கரண்டி போட்டு கொடுங்க.
ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுடைய சுவையான பூந்தி லட்டு ரெடி ஆயிட்டுது. ஒன்று எடுத்து கடிச்சு பார்ப்போம். அக்கா சாப்பிட்டாங்க ஒன்று எடுத்து
செய்ய செய்ய எப்படியும் ஒரு நாலஞ்சு சாப்பிட்டு அப்புறம் என்னது ஒண்டை சாப்பிட்றது வாய் அடிக்கணும்னு இருக்கு.
நாங்கள் எக்ஸாம் சாப்பிடுவோம்.
நல்லா இருக்குமே, சாப்பிடணும்.
உண்மையான வேண்டுகோள், இது சுகர் இதுக்குள்ளே சாப்பிட்டீங்கன்னா சுகர் தானே, இதுக்குள்ளே சாப்பிட்டீங்கன்னா நாளே கண்டிப்பாக வாரத்துக்கு போவீங்க.
மற்ற வந்து சுகர் இல்லாத ஆட்கள் இதை ஒன்று சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு அப்படியே ஏறி கொண்டு வந்துடும் சுகர். சரியா? அவ்வளோ கொஞ்சம் சீனி, கொஞ்சம்லாம் நிறைய சீனி கூட்டிட்டு சீனி பானியை நல்லா கட்டியாக காய்ச்சிட்டோம்னாக்கா நிறைய விட்டோடியா அந்த அப்படியே வெள்ளை வெள்ளையா சீனி தான் தெரியுது. இல்லை
இங்கே அப்படி இல்லை, நாளைக்கு பிளேண்டி ஊற்றி பிளேண்டிக்கு சீனி போடாதீங்க, இதை சாப்பிட நல்லா இருக்கும்.
சீனி போடாம நல்லா இருக்கும். ஓகே, சூப்பராக வந்து ரெடி ஆயிட்டு
எப்படி மிச்சம் பிடிக்கிறா சீனி?
இவ்வளத்துல ஃபுல்லாக போட்டு போட்டு பிளேண்டி
மிச்சம் பிடிக்கிறேன்னா இதில் மிச்சம் பிடிச்சிருப்பேன்.
இல்லை 5 நாள் பிளேண்டி சீனி எல்லாம் இதுக்குள்ள வந்துட்டு. ஓகே, உண்மையாக நல்லா இருக்கு. ஆனால் கொஞ்சம் சீனி தான் கூடி போயிட்டு, மற்றபடி எல்லாமே சூப்பராக இருக்கு.
அளவு தெரியாது.
என்னடா சூப்பராக செஞ்சிருக்கிறா பாவம் அக்கா. ஆனால் தான் பிள்ளைண்டா பிள்ளைன்ற ஒத்துக்கொள்றா தானோ செஞ்சது என்னன்னு சொன்னா கொஞ்சமாக செய்ய நல்லா வந்தா கொஞ்சம் கூட. அடுத்த டைம் ஓகேனாக்கா.
என்ன செய்ய மாட்டேன்.
என்ன இப்படி மூஞ்சில அடிச்ச மாதிரி கதை சொல்றீங்க நீங்க?
இது லட்டு பறந்துட்டுது.
அடுத்த தரம் பார்த்தீங்கன்னு சொன்னா கொஞ்சம் தண்ணியாக அங்காச்சு கொஞ்சம் சீனியோ பானியோ கொஞ்சம் குறைச்சி
அளவு தெரிஞ்சிச்சு. நான் அப்போ சொன்னான் சீனி கூடி போச்சுன்னு.
வேண்டாம் நல்லா இருக்கும். ஓகே, உண்மையாக நல்லா இருக்குது. அதோட வந்து நாங்கள் வீடியோ முடிச்சுக்கொள்ள போகிறோம். ஒரு என்ன சொல்கிறது, மழை டைமில் பின்னேற டைம்ல எல்லாம் செஞ்சு சாப்பிடுவோம்னு நினைக்கிறாங்க. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் பின்னேற டைமில் இரவாயிட்டு. இப்போ எத்தனை மணி?
8:13.
8:13 ஆகிட்டு செய்தெல்லாம் முடிச்சிருக்கிறோம். ஓகே, அதை மற்ற வந்து தனியாக இது செய்ய விட இப்படி கலகலப்பாக எல்லாருமா நின்று சேர்ந்து செய்தது நல்லா அந்த சந்தோஷமா இருந்தால் அதோட வீடியோ முடிச்சுக்கொள்ளுமே. ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம எங்க சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னும் ஒரு வீடியோல சந்திக்கும் நான் உங்கள் சஜி. பாய்.